Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ் சார், ரெண்டு மணி நேரமாக லைவ் வந்ததுனால தொண்டையெல்லாம் கட்டிக்கிச்சு. லைவுக்கு வந்த அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அமெரிக்காவில் நான் லைவ் ஸ்டார்ட் போது ஆறு மணி காத்தால கடகடன்னு இருந்துச்சு. உங்களுக்காக லைவ்ல நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணோம். நிறைய பேர் வந்தீங்க. ஐயாயிரம் வியூஸ் வந்திருக்கு. Thank you so much. வந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒவ்வொருத்தர் பேராக சொல்ல முடியலனாலும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் மாடரேட் பண்ண ஹரிப்பிடி ஆகட்டும், ராக்கி ஆகட்டும், thank you so much. Right, Tamil Thalaivas நிறைய பேர் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்தது ஷாதுலு, அதுக்கப்புறம் ஃபசல் அட்ராச்சாரி. எங்கேயுமே தமிழ் தலைவாஸ் போர்டை தூக்கவே இல்லை. ஈவன் பவன் ஷெராவத்துக்கும் கேட்கல, கிஷன் தூலுக்கும் கேட்கல. ஒரே டென்ஷன் ஆகிட்டாங்க எல்லாரும். நானும் டென்ஷன் ஆகிட்டேன், என்ன அதுன்ட்டுன்னு. அப்புறம் பார்த்தா eventually they had to go for somebody. ஏன்னா ஒரு நானும் வீடியோ போட்டிருந்தேன் சச்சின் தன்வருக்கு போகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குன்ட்டுன்னு. கடைசியில் சச்சின் தன்வர் வரும்போது தான் விகரஸ் பிட்டிங் போச்சு யூபி யோதாக்கும் தமிழ் தலைவாஸுக்கும். அவர் ஏ கேட்டகரி பே பேஸ் ப்ரைஸ் முப்பது லட்சம் தான். யூபி யோதா ஒரு ஒரு கோடிக்கெல்லாம் வந்தாங்க. விட்டனா பாருன்னு நடுவில் ஒன்று ரெண்டு பேர் டீம் கூட வந்தது. சேரதன் உட்காந்துருந்தாரு. அண்டு ஸ்டூடியோவில் வேற சச்சின் தன்வரை காமிச்சிட்டே இருந்தாங்க. பவன் ஷெராவத் அவர் ஆப்ஷன் எடுக்கும் போதும் ஸ்டூடியோ காமிச்சிட்டு இருந்தாங்க. இவரை காட்டும் போது சச்சின் தன்வர் கூட பவனும் சேர்ந்துக்கிட்டாரு, கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு ரெண்டு கோடியே பதினோரு பதினஞ்சு லட்சத்துக்கு டக்குன்னு எடுத்துட்டாங்க நம்ம தமிழ் தலைவாஸ். சேரலதன் ஸ்ட்ராட்டஜி கோச்சுங்கிறது தான். நரேந்திரன் சச்சின் தன்வர் நினச்சி பாருங்க, ரைடரை பற்றி பிரச்சனையே இல்லை. இப்போ ஒரே ஒரு டிஃபெண்டர் எடுத்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி ஃபசல் அட்ராச்சாரி பெங்கால் வாரியர்ஸ் போயிட்டார்னு நினைக்கிறேன். ஷாதுலு went to Haryana Steelers and all. So கடை கடன் அவசர அவசரமாக பேசுகிறேன், சம் அப்டேட் இருக்கட்டும்னு. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இவரை தாண்டி போயிட்டார், பவன் ஷெராவத்தை தாண்டி. பவன் ஷெராவத்தே ஒரு கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம் தான். அதுவும் எஃபிஎம்ல தெலுங்கு டைட்டன்ஸ் எடுத்தாங்க. அதை பற்றின வீடியோ நெக்ஸ்ட் வருது. பட் இவர் ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம். அண்ட் வெரி குட். இன்னும் சச்சின் தன்வருக்கு அவ்வளோ எஃபிஎம் யூஸ் பண்ணவங்களும் பக்கு பக்குன்றது. பாட்னா பைரேட்ஸ் வேறு பார்த்துட்டே இருந்தாங்க. பாட்னா பைரேட்ஸு அவங்கள வேறு காமிச்சாங்க. நல்ல வேளை அவங்க யூஸ் பண்ணல. ஏன்னா பிக் அமௌண்ட் ஆயிடுச்சு இல்லையா, ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம். நான் முதலே சொன்னேன், நாலே நாலு பிளேயர் தான் தமிழ் தலைவாசுக்கு வேணும், கண்டிப்பாக ஒரு பெரிய ரைடருக்கு போவாங்கன்னு. டூ ஃபிஃப்டி செவனில் இந்த ரெண்டு கோடி பதினஞ்சு லட்சம் போயிடுச்சு. பாக்கி இருக்கிறது நாற்பத்தி ரெண்டு லட்சம் தான். இந்த நாற்பத்தி ரெண்டு லட்சத்தில் இன்னும் ஒரு மேபி ஒரு டிஃபெண்டரும் இன்னும் ரெண்டு லோக்கல் பே இது இன்டர்நேஷ்னல் பேர் வேறு எடுக்கணும். அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போவே டீம் செட்டில் தான் அது. கவர் டிஃபெண்டருக்கு மட்டும் யாராவது ஒரு டிஃபெண்டர் எடுத்தால் நல்லாயிருக்கும். சுனில்குமார் வந்தப்போ கூட எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். சுனில்குமாருக்கு பிட்டு கூட பண்ணவே இல்லை. ஃபஸ்ட்டு பிட்டே இவங்க சச்சின் தன்வருக்கு தான் பண்ணாங்க, எடுத்துட்டாங்க. விகரஸ் போட்டி கடைசி வரைக்கும் போயிட்டு இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஃபேன்ஸ் நீங்களும் கரெக்டாக சச்சின் தன்வருக்கு வரதுக்கு முன்னாடி தான் நான் லைவ் ஆஃப் பண்ணுறேன். ஆ ஏன்னா இது வரைக்கும் தமிழ் தலைவாஸ் வரலையா, டின்னர் டைம் இருக்குது அப்படின்ட்டுன்னு. கடைசியில் பார்த்தா சச்சின் தன்வர் வந்தார். இந்த டீ இந்த வாட்டி ஃபண்டாஸ்டிக்காக ரொம்ப நல்லாயிருக்கு. Very good player. First and foremost Patna Pirates எதுக்கு அவர் ரிலீஸ் பண்ணாங்கன்னே தெரியல, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போது இவர் தமிழ் தலைவாஸ் விளையாட போகிறாரு. It's a different ball game now. Narender and Sachin Tanwar. So throughout நாற்பது நிமிஷம் யாராவது ஒரு ஃபென்டாஸ்டிக் ரைடர் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அப்புறம் விஷால் சால் இருக்கார் உங்களுக்கு சப்ஸ்டிடியூட். டீட்டெயிலாக இன்னத்து அனாலிசிஸ் பொறுமையாக பண்ணுவோம். இன்னும் நிறையா இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் ஆக்ஷன் போயிட்டுருக்கு. இன்னும் யார் யார் எடுக்க போகிறாங்க? A category and B category தான் இன்றைக்கி. ஏ தான் இன்னும் போயிட்டே இருக்குது. ஸோ இப்போதைக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதிர்பார்த்தீங்களா சச்சின் தன்வர் போவார்னு? இல்லை பவன் ஷெராவத்துக்கு பிட் பண்ணாதப்ப நானே யோசிச்சேன், ஏன்ப்பா பிட் பண்ணவே இல்லை பவன் ஷெராவத்துக்குன்னு. அண்ட் டக்குன்னு சச்சின் தன்வர் எடுத்துட்டாங்க. It's a very good move. நல்ல டீம் ஃபார்ம் ஆயிருக்கு. பார்ப்போம் இன்னும் மூணு பேர் யார் எடுக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் ரியல் ஏன்னா ஃப்ரீ கேம்ப்லாம் இருக்கும். ஆப்ஷன் டேட்டு தான் முடிஞ்சு போயிடும் நாளையோட. நாளைக்கு தான் உங்களுக்கு சி அண்ட் டி கேட்டகரி, இதில் அன்சோல்டு போனவங்களாம் வருவாங்க. ஸோ இப்போதைக்கு தான் அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். லைவுக்கு வந்து அத்தனை பேருக்கும் நன்றி. பொறுமையை பார்த்து அத்தனை பேருக்கும் நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.